அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்ற நிலவரத்தை பார்க்கலாம். ஏறின மார்க்கெட் இப்படி வந்து மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எதனால இப்படி இறங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்ற நிலவரங்கள்லாம் அருள்ராஜன் சார் கிட்ட கேட்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல நம்ம செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மறுபடியும் என்ன சார் மார்க்கெட் வந்து இந்த 25 உடைச்சி திருப்பி திருப்பி கீழே வந்துகிட்டே இருக்கு. என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு?
ஸோ மார்க்கெட் அப்படின்றது வந்து பல எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். குறிப்பா சந்தையினுடைய இறக்கம் அப்படின்றது கடந்த 2 நாளா ஹெவியா இருக்கிறத பார்த்தோம். என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெருமளவு இறங்கிய உண்மை. ஆனா இறக்கத்திலிருந்து அந்த ரெக்கவரி இன்னைக்கு ஓரளவுக்கு டீசென்டான ரெக்கவரி நடந்ததையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த நேத்தியோட முடிவு விலையிலிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த 25,960 அப்படின்ற இடத்துல முடிஞ்சிருந்தது. அங்கிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லோ அப்படின்றது 728 வரைக்கும் போச்சு. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த 960, 860, 760 அப்படிலாம் ஒரு கணக்கு போட்டிங்கன்னா 230, 32 பாயிண்ட் கீழே இறங்கினாலும் கூட ஸோ அந்த லோல இருந்து திரும்ப என்ன இருக்கு, ஓரளவுக்கு ஒரு டீசென்டான ரெக்கவரி ஆயிருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதாவது இந்த 25,720ல இருந்து முடியும் போது 25,839, 840 அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த லோல இருந்து கிட்டத்தட்ட 110 பாயிண்ட் மேல இருந்து ஒரு 135 பாயிண்ட் இறங்கியிருந்தாலும் கூட அந்த கீழே லோல இருந்து ரெக்கவரி ஆயிருக்கிறது ஒரு செய்தியை சொல்லுது. ஸோ அந்த செய்தி என்ன அப்படின்னா, எஃப்ஐஸ் வித்துட்டு இருக்கிறாங்க, அதனால இறங்குது. எஃப்ஐஸோட செல்லிங் ப்ரெஷர்னால ஸோ மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கிறது உண்மையா இருந்தாலும் கூட ஸோ இந்த இறக்கத்திலையும் ஓரளவுக்கு ஒரு பையிங் உள்ள வந்துட்டு இருக்கு. அஃப்கோர்ஸ் பை பண்றது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் தான். இருந்தாலும் அந்த ஒரு ரெக்கவரி நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆறுதலை கொடுக்குது. ஆமா, இந்த இறக்கத்துல இருந்து நாங்க மீள முயற்சி பண்றோம் அப்படின்ற மாதிரி. ரீசன்ஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு பரவலா சொல்லக்கூடிய ரீசன்ஸ், ஃபர்ஸ்ட் விஷயம், டாலருக்கு எதிராக ரூபாயின் மதிப்பு தொடர்ந்து வீக் ஆயிட்டே வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஒரு டாலருக்கு எதிராக ரூபாய் 90 ரூபா 15 காசுல இருக்கு. போன 4ஆம் தேதி 90 ரூபா 46 காசு வரைக்கும் வீக் ஆனதை நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீக்னஸ் அப்படின்றது நம்முடைய இந்திய சந்தைக்கு, அதாவது நம்ம இம்போர்ட் அதிகமாக பண்ணக்கூடிய சந்தைக்கு அவ்வளோ உகந்ததாக இல்லை அப்படின்னு நமக்கு ஏற்கனவே ஜிடிபி குரோத்லாம் ரொம்ப வலிமையாக காட்டியிருக்காங்க. 8.2% க்ரோஸ் IMF அதை கொஸ்டின் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி செய்திகள் வந்தாலும் கூட நம்ம கிட்ட இருக்கிற நம்பர் அதான். இன்ஃபிளேஷனும் ரெக்கார்ட் லோல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ இதெல்லாம் சாதகமா, அதாவது இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சாதகமான சூழ்நிலை தான் இருக்கிறோம். எல்லா பேராமீட்டரும் சாதகமாக தான் இருக்குது அப்படின்னு தான் எடுத்துக்கணும் நமக்கு அவைலபிள் நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது. ஆனா ஸோ இந்த ஸ்ட்ரென்த் அப்படின்றது இருந்தாலும் கூட நமக்கு ருப்பியோட வீக்னஸ் அப்படின்றது இந்தியன் பொருளாதாரத்துக்கு பாதிப்பை ஏற்படுறதை தாண்டி எஃப்ஐஸோட புல் அவுட்டும் இதுக்கு ஒரு காரணமா பார்க்கப்படுகிறது. அதே நேரம் யூஎஸோட ஃபெட் பாலிசி என்னவா இருக்கும்? இப்போ 10ஆம் தேதி அன்னைக்கு மீட்டிங் நடக்க இருக்கு. ஸோ அந்த மீட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது. இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அவங்க கட் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அது பங்கு சந்தைக்கு நல்ல ஒரு விஷயம். ஒருவேளை அவங்க கட் பண்ணல, எது அவங்க சொல்லக்கூடிய காரணம் எதுன்றதை வரக்கூடிய நாளை பார்க்கலாம். பட் எப்பயுமே எப்ப கட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் வலிமையா இருக்குது, ஸோ அதனால இந்த சமயத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது வரலாம். ஜாப் டேட்டா நல்லா இருக்கு, பர்ச்சேசிங் டேட்டா நல்லா இருக்கு, ரீட்டைல் சேல்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு ஏதாவது தகவல்கள் வந்தா அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றதை அவங்க கொஞ்சம் தள்ளி போடலாம். மற்றபடி வளர்ச்சி குறைவாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க கட் பண்ணாங்க அப்படின்னா அது பங்கு சந்தைக்கு நல்லது, பங்கு சந்தை உயரும். இல்லை அவங்க கட் பண்ணல அப்படின்னு செய்தி வந்தா then it will be a negative factor for the market. Dollar will become again stronger, putting more pressure on our Indian rupee. இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் நடுவில் அந்த டேரிஃப் டீல் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம். பட் இது வரைக்கும் ஒன்றும் அதுக்கான ஒரு சரியான கன்க்ளூஷன் வந்தபாடு இல்லை. ஸோ அதே நேரம் ஜப்பான்ல பாண்ட் ஈல்டு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஜப்பான் பாண்ட் ஈல்டு ஜாஸ்தி ஆகிறதுனால என் கேரி ட்ரேடுன்னு சொல்லுவாங்க. என் கேரி ட்ரேடுன்னு சொல்லும்போது ஜப்பான்ல வட்டி விகிதம் குறைவா இருக்கிறத பயன்படுத்தி அங்கிருந்து கடன் வாங்கி இந்த மாதிரி பங்கு சந்தையில் முதலீடு செய்வது என்பது பரவலாக நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஜப்பான் கேரி ட்ரேட் மூலமாக இன்வெஸ்ட் பண்ணப்பட்ட பணமானது ஒருவேளை இந்த பாண்ட் ஈல்டு கூடும்போது அவங்க ரீபே பண்ண அதிகமான வட்டியில ரீபே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க வாங்கி வச்ச பங்குல விற்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ எஃப்ஐஎஸ் தான் நம்ம ஒரு கண் வைக்கணும். இந்த ஒரு நிலைமையில நிஃப்டி அப்படின்றது நான் ஏற்கனவே தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வந்தேன். 25,800 to 850 தான் அதனுடைய முக்கியமான ஆதரவு நிலை. இன்னைக்கு அது கீழும் போயிடுச்சு. போயிட்டு 25,728 வரைக்கும் போயிட்டு இருந்தாலும் அது கொஞ்சம் மேலே ஏறி க்ளோஸ் ஆயிருக்கு. க்ளோசிங் ரேட்டுன்னு பார்க்கும்போது 25,839 8 அப்படின்னு இருக்கு. ஸோ அது வந்து இப்போ நான் முக்கியமான சப்போர்ட் ஏரியால உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு. இது ரெக்கவரி ஆச்சு அப்படின்னு சொன்னா it's a buying opportunity for the people. So இது வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் மூவ்மெண்ட்டுக்காக இருக்கலாம்.
அதே நேரம் இந்த நிஃப்டி விழுந்திருக்கிற இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ப்ராட் மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நிஃப்டி 100 அப்படின்றது ஏறக்குறைய ஒரு நல்ல ரெக்கவரி, அதாவது நேத்தியோட க்ளோசிங் ப்ரைஸுக்கு இருந்து கீழே இருக்கிற நிஃப்டியை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய நிஃப்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நிஃப்டி 200 அப்படின்றது நிஃப்டியை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர். பெரிய அளவில் அடி வாங்கினாலும் கூட நல்ல ரெக்கவரி ஒன்று கொடுத்துருக்கு. நல்ல ரெக்கவரினா இன்னும் அது ஏற வேண்டியது பாக்கி இருக்கு. பட் இருந்தாலும் the way it has rebound, okay, broad market அப்படின்றது அது ஒரு நல்ல வேல்யூ பையிங் நடந்துகிட்டு இருக்கு. நிஃப்டி 500 பார்த்தாலும் கூட பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நேற்றுக்கு முடிவு விலை கிட்ட வந்துடுச்சு. ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம ஸ்மால் கேப் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதிசயமா தான் இருக்கு. ஏன்னா ஏறக்குறைய உச்சத்துல இருந்து 4.5% கிட்ட, உச்சத்துல இருந்து எடுத்தீங்கன்னா 14.5% வரைக்கும் கூட இறங்கியிருக்கு நம்மளுடைய ஸ்மால் கேப் இண்டெக்ஸ். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நிஃப்டி வந்து மைனஸ்ல முடிஞ்சிருக்கிற ஒரு நிலைமையில ஸ்மால் கேப் 1.14% பாசிட்டிவா முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். That means ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வேல்யூ பையிங் அப்படின்றத அவங்க இங்க நடத்தி காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த வேல்யூ பையிங் அப்படின்றது நம்ம மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓகே, ஸோ ஓரளவுக்கு இந்த இறக்கம் முடிவுக்கு வருதோ தற்காலிகமாகவாது அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ ஸ்மால் கேப் அப்படின்றது இந்த வீழ்ச்சியிலிருந்து இப்போ கொஞ்சம் மீள ஆரம்பிச்சிருக்கிற இந்த ஒரு நிலைமையில, ஸோ இந்த வீழ்ச்சி அப்படின்றது நம்ம பார்க்கும்போது எஸ் ஓரளவுக்கு இப்போ இன்னைக்கு நேற்றைய க்ளோசிங் கூட ஜாஸ்தியா இருக்கிறதும், அதே மாதிரி மிட் கேப் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா ஸோ மிட் கேப் கூட அதுவும் வந்து ஒரு விசேஷமான ஒரு ஏற்றம். அவ்வளோ தூரம் கீழே இறங்கினாலும் கூட என்ன செஞ்சிருக்கு, மீண்டு எழுந்து மேலே வந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். மீண்டு எழுந்து மேலே வந்து நேத்தியோட க்ளோசிங்க்கு மேலே, அதாவது ஸ்மால் கேப்லாம் வந்து ஒரு பாசிட்டிவ் டெரிட்டரிக்குள்ள வந்தாச்சு. 1.14%. மிட் கேப் பார்த்தீங்கன்னாலும் பெருசா பர்சன்டேஜ் வைஸ் நம்ம பெருசா சொல்லலைன்னா கூட 0.37 தான். நிஃப்டி நெகட்டிவ்ல இருக்கும்போது மிட் கேப் பாசிட்டிவ் சைடில் வந்து அதை பார்த்தோம். அதே மாதிரி நேத்திக்கு பெரிய ஒரு செய்தி ஒன்று, அதாவது இந்த பப்ளிக் செக்டார் பேங்க்லலாம் வந்து அந்த FDI limit எதுவும் நாங்கள் வந்து ஜாஸ்தி பண்றதா இல்லைன்னு ஒரு செய்தி வந்தது. ஸோ அது ஒரு பெரிய நெகட்டிவ் நியூஸாக பார்க்கப்பட்டு வங்கித்துறை ஒரு அடிபட்டுச்சு. அதில் குறிப்பாக பிஎஸ்சி பேங்க்ஸோட பங்குகள் பெருமளவு அடி வாங்குச்சு. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு, அப்படியே உல்டாவா கிட்டத்தட்ட அதனுடைய நேர்த்தியோட வீழ்ச்சியில 50% கிட்ட ரெக்கவரி ஆயிருக்கிறது நம்ம பார்க்குறோம். அதனால ஒரு கன்க்ளூஷனா என்ன சொல்லணும், நிஃப்டி வந்து இப்போ 25,800 to 850 ஏரியாவுக்கு மேலே உட்கார்ற வரைக்கும் ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை அது அந்த 25,800 கீழே போயிட்டு அது உக்காந்துச்சு அப்படின்னு சொன்னா, அதாவது அந்த க்ளோசிங் பேசிஸ்ல நம்ம பார்க்கணும். Then that could be a another fall அப்படின்னு சொல்லலாம்.
Okay sir. So இன்னைக்கு வந்து மார்க்கெட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ஒரு தெளிவான இதுவே கொடுத்துட்டாரு. நம்ம இன்னும் நாளைக்கு எப்படி போகுது அப்படின்றத வெனஸ்டே மார்க்கெட் அப்டேட்ல பார்க்கலாம். சார், நம்மளோட அடுத்த கிளாஸ் வந்து என்ன ஸ்டார்ட் ஆக போகுது sir?
Stock market for living அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ப்ரோக்ராம் அடுத்த வாரம் இருக்குது. இதுல வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பையிங் அண்ட் செல்லிங் டெசிஷன் எடுக்கிறாங்க, அதை ஒட்டி நம்மளும் எப்படி ஒரு எட்ஜ் எடுக்கலாம், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணி ஒரு இன்வெஸ்டர் ஆகும், லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஆகும், short term investor plus trader, இவங்க எல்லாருக்குமே வந்து இன்ஸ்டிடியூஷன்ஸ் ட்ரேடிங்கை எப்படி நம்ம ஃபாலோ பண்றதுன்ற கத்துக்கிறதுக்கான லைவ் மார்க்கெட் ப்ரோக்ராம். இது ஒரு மென்டார்ஷிப் ப்ரோக்ராம். மண்டேல இருந்து ஃப்ரைடே வரைக்கும் 10 to 12 o'clock நம்ம லைவ் மார்க்கெட்லேயே தான் எடுக்கிறோம். ஒரு மாசம் ப்ரோக்ராம், 4 வாரத்துக்கானது. இதற்கு அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பேசிக்ஸ் ப்ரோக்ராமும் அடுத்த வாரத்துல இருந்து அடுத்த வாரத்துல வர இருக்குது. ஸோ எல்லாருக்குமே நம்ம சொல்ல விரும்புகிற விஷயம் என்னன்னா, இந்த பேசிக்ஸ் ப்ரோக்ராமுக்கு உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே சேர்த்து விடுங்க. ஃபினான்ஷியல் லிட்ரஸின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால பேசிக் ப்ரோக்ராம் அப்படின்றதுல எல்லாருமே கலந்துக்கிறதுக்கு உதவணுன்றத ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன்.
Okay sir. So இந்த கிளாஸஸ்லாம் சார் சொல்லும் பொழுதே கேட்டுட்டு இருப்பீங்க. இதுல நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்போ ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணா கூட உங்களுக்கு டீடைல்ஸ் கிடைக்கும். அதுவும் நம்ம வியூவர்ஸ்க்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் வேற சார் கொடுக்குறாரு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.